தலைவலியும் வயிறு வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இந்த தலைவலியில் ரொம்ப முக்கியமான ஒரு வகை வலி தான் ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம், மைக்ரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறதும் விதவிதமான ஒற்றை தலைவலிகள் நம்மை சிரமப்படுத்துவதும் பார்க்கும். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. தலைவலியும் வயிறு வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அந்த அளவுக்கு தலைவலி நம்மை பாடாய்படுத்துகின்ற நோய்களில் ஒன்றாக பார்க்கிறோம். இந்த தலைவலியில் ரொம்ப முக்கியமான ஒரு வகை வலி தான் ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம், மைக்ரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறதும் விதவிதமான ஒற்றை தலைவலிகள் நம்மை சிரமப்படுத்துவதும் பார்க்கிறோம். ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது என்ன? பொதுவாக நம்முடைய இரண்டு பகுதியில், தலையுடைய இரண்டு பக்கத்திலேயுமே ஒரு பக்கத்தில் மட்டுமோ இரண்டு பக்கமோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் மற்றொரு நாளைக்கு மறுபக்கம் அப்படிங்கிற மாதிரி கடுமையான தலை பாரத்தோடு பொறுக்க முடியாத வலியை உண்டாக்கக்கூடிய ஒரு நோய்க்கு தான் ஒற்றை தலைவலின்னு பேர். பொதுவாக இந்த ஒற்றை தலைவலி சில மணித்துளிகள், சில மணி நேரங்கள், சில நாட்கள், சில வாரங்கள்னு நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. இன்னும் சிலருக்கு மருந்துகளும் மாத்திரைகளும் இட்டால் மட்டும்தான் தலைவலி குறைகிறது. இல்லை என்றால் மாத கணக்கில் தலைவலியோடு அவதிப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். தலைவலி ஏற்படும் போது தலை சுற்றலும், கண் பார்வையுடைய குறைபாடுகளும், கண்களில் பார்க்கும்போது ஒளி பார்க்க முடியாத அளவுக்கு கண்களிலிருந்து நீர் வழிந்து ஏற்படக்கூடிய கடுமையான வலிகளும், அதைவிட முக்கியமாக தலை ஒரு கட்டை கொண்டு கட்டி வைத்தது போல இறுக்கத்துடன் கூடி ஏற்படுகின்ற வலிகளும், தலை சுற்றலும், உமட்டலும், வாந்தியும், வயிற்றில் இருக்கக்கூடிய கடைசி துளி பித்தம் வெளிவருகின்ற வரை கடுமையான வாந்தியும், ஆழ்ந்த உறக்கத்திற்கு பிறகு அல்லது மருந்திட்டு உறங்கிய பிறகு தலைவலியுடைய தீவிரம் குறைகின்ற தன்மையும் இன்றைக்கு நிறைய நேரங்களில் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்கள் அப்படின்னு வரும்போது ஒரு தலைவலிக்கான மருந்தாக ஒரு மாத்திரை சாப்பிடுவதோ அல்லது தலைவலியை சரியான முறையில் குணப்படுத்துவதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துக்கொள்ளாமல் போகும்போது கண் பார்வையுடைய பாதிப்பு, பக்கவாத பாதிப்பு, கண் விழித்திரையில் இரத்த கசிவு, தலையுடைய மூளையுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய இரத்த கசிவு சார்ந்த சிரமங்கள் நம்முடைய இயக்கத்தையே முழுமையாக நிறுத்திவிடக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளும் ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த தலைவலியை நீக்குவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள்ல முதல் முயற்சியாக இந்த ஒற்றை தலைவலி அப்படின்னா என்னங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. ஒற்றை தலைவலி சமீப காலத்தில் ஏற்படுகின்ற ஒரு நோயாகத்தான் நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய தவறு. அர்த்தாவத பேதகம்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலியை பற்றி நிறைய குறிப்புகள் இதிகாசங்கள்ல புராணங்கள்ல இருக்கிறத கூட நம்ம பார்க்கிறோம். சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் அவருடைய தாய்க்கு ஏற்பட்ட ஒற்றை தலைவலியை குணமாக்குவதற்காகத்தான் புலிப்பால் கொண்டு வருவதற்காக கானகத்துக்கு சென்றார் அப்படிங்கிற இதிகாச காலத்திலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். தலைவலி, ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது தொன்று தொட்டு மனித குலத்தை பாதித்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோயாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அதிகமான பித்தத்துடைய தாக்கத்தால் ஏற்படுகின்ற பித்தமும் இரத்தமும் சேர்ந்து ஏற்படுகின்ற ஒரு நோயாக Ayurveda மருத்துவம் இதை பார்க்கிறது. இது நரம்பு மண்டலங்களையும் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்திகளையும் உடலுடைய ஹார்மோன் மண்டலங்கள் சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோயாகத்தான் இன்றைக்கு அர்த்தாவத பேதகம்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலியை பற்றி Ayurveda மருத்துவம் சொல்கிறது. ஒற்றை தலைவலி ஏன் நமக்கு ஒற்றை தலைவலி ஏற்படும் போது நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற அடிப்படை மாற்றங்கள் என்ன? முதலாவது உமட்டல், உமட்டலோடு கூடிய வாந்தி அல்லது வாந்தியோடு கூடிய கடுமையான தலைவலி, கண் எரிச்சல், ஒளியை பார்க்க முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற கண் கூச்சம். இரண்டாவது, வெறும் கண்களில் ஏற்படுகின்ற கூச்சம் மட்டுமல்ல, சுற்றி இருக்கக்கூடிய அந்த சத்தங்களிலிருந்து நமக்கு ஏற்படக்கூடிய வலி, லேசாக யாராவது உரக்க பேசினாலோ அல்லது ஒரு தொலைபேசி அல்லது தொலைக்காட்சியிலிருந்து வரக்கூடிய சத்தம் அதிகமானாலோ உடனே கடுமையான வலிகள் ஏற்படுவதை பார்க்க முடியும். காதுகளில் ஏற்படுகின்ற இரைச்சல், ஊம்னு ஒரு புல்லாங்குழல் ஊதுவது போல ஏற்படுகின்ற இரைச்சலிலிருந்து கடுமையான வலி, பேசுவதோ அல்லது பார்ப்பதோ அல்லது சுற்றி இருக்கக்கூடியவர்கள் பேசுவதோ கேட்க முடியாமல் நினைவை ஒருங்கிணைக்க முடியாமல் சிரமப்படுவது, கடுமையான கோபம், கடுமையான ஒரு உளைச்சல், கடுமையான எதிர்மறை எண்ணங்களோடு மனதில் இருக்கக்கூடிய நிலை மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல். இவை அனைத்துக்கும் மேலாக நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய் தீராத நோயாக இருக்கிறதான்னு சொல்லக்கூடிய கடுமையான மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட்டுக்கு நம்ம போகக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றம். இவை அனைத்துமே நமக்கு தலைவலி ஒற்றை தலைவலியாக ஏற்படும் போது ஏற்படுகின்ற பொதுவான அறிகுறிகளாக நம்ம பார்க்கிறோம்.
இந்த ஒற்றை தலைவலியுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது கிளாசிக் மைக்ரேன், இரண்டாவது காமன் மைக்ரேன்னு சொல்லுவோம். இந்த கிளாசிக் மைக்ரேன் அப்படிங்கிறத மைக்ரேன் வித் ஆரா அப்படிம்போம். அதாவது இந்த தலைவலி ஏற்படும் போது அதற்கென்றே தலையை சுற்றி கண்களை சுற்றி கடுமையான கூச்சத்தோடு ஏற்படக்கூடிய ஒரு வகையான தலைவலி. சூரிய உதயத்தின் போது ஆரம்பிக்கின்ற இந்த தலைவலி நேரம் செல்ல செல்ல மிக அதிகமாகி கடுமையான உமட்டல், வாந்தி, தலை சுற்றல், மயக்கம், வெறும் வயிற்றிலிருந்து பித்தம் மட்டும் வெளியேறுகின்ற ஒரு சூழலை உருவாக்கி நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்க முடியும். இது கிளாசிக் மைக்ரேன் அப்படின்னு சொல்லுவோம். காமன் மைக்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடியது சாதாரணமாக ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி. அதிகமான வலி இருக்கும், ஆனால் உமட்டலோ வாந்தியோ காலநிலை மாற்றங்களோ ஏதும் இல்லாமல் வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே இந்த வலி அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். இது இரண்டு வகையாக பார்க்குறோம். இது இல்லாமல் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி, வயிறு செரிமானம், பசிக்கின்ற நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பதால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி, நீண்ட காலமாக நம்மை சிரமப்படுத்துகின்ற ஒற்றை தலைவலி, சைனஸ் தொந்தரவுகள் மிக அதிகமாக ஏற்பட்டு அதால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி, ஒரு பக்கம் மட்டும் ஏற்படுகின்ற கழுத்தில் ஆரம்பித்து தலையில் ஆரம்பித்து உடலுடைய ஒரு பக்கம் மட்டும் வலிகளை ஏற்படுத்துகின்ற ஒற்றை தலைவலி, மாதவிலக்கு காலங்களில் கருமுட்டை முதிர்ச்சி அடைகின்ற ஓவல்யூஷன் டைம்ல மட்டும் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி, ஒற்றை தலைவலி அதிகமான வலியாக இல்லாமல் லேசான வலியோடு ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி, கண்களுடைய அழுத்தம், கண்களுக்குள்ளே ஏதோ கத்தியை சொருகியது போல வலிகளோடு ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலின்னு விதவிதமான ஒற்றை தலைவலியை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒற்றை தலைவலியை Ayurveda மருத்துவம் நான்கு வகைகளாக பிரிக்கிறத பார்க்கிறோம். வாதத்தால் ஏற்படுவது, பித்தத்தால் ஏற்படுவது, கபத்தால் ஏற்படுவது மற்றும் உடலுடைய காலநிலை மாற்றங்கள், உடலுடைய தவறான பழக்க வழக்கங்களால் ஏற்படுவது நான்காக இருக்கிறத பார்க்கிறோம். வாதத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி ஏற்படும் போது கழுத்துடைய பின்புறமும் தலையுடைய பின்புறமும் சேர்த்து வலி ஏற்படுவதும், தலை சுற்றலும், சூரிய ஒளியை பார்க்க முடியாத அளவுக்கு கண்களுடைய கூச்சமும், பார்வையில் ஒரு மாறுபாடுகளும், அனைத்துக்கும் மேலாக இந்த ஒற்றை தலைவலி மாலை நேரங்களில் ஆரம்பித்து இரவு முழுவதும் நம்மை சிரமப்படுத்துகின்ற தலைவலியாக இருக்கிறத பார்க்க முடியும். பித்தத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி தான் இன்றைக்கு மிக அதிகமாக நாம் பார்ப்பது. பித்தத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி ஏற்படும் போது காலையில் சூரிய உதயத்தின் போது ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி சூரியன் அஸ்தமிக்கும் வரை நம்மை கடுமையாக சிரமப்படுத்துவதும், வாந்தி, மயக்கம், நெஞ்சு எரிச்சல், கண் எரிச்சல், உடல் எரிச்சல், சொல்ல முடியாத அளவுக்கு கோபம், இவை அனைத்துமே ஏற்படுவது பித்தத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி.
கபத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலியைத்தான் இன்றைக்கு சைனஸ்னால ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலின்னு நம்ம பொதுப்படையாக சொல்லுவோம். அதிகமான தலையில் சேர்ந்திருக்கக்கூடிய நீர், இந்த நீரினால் ஏற்படுகின்ற பாதிப்பாக தலையில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம், தலையில் இருக்கக்கூடிய வாதத்துடைய செயல்பாடுகள் தடைப்படப்பட்டு பெரிய மாற்றங்களை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு வாழ்வியல் முறை மாற்றங்களால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி தான் மிகப்பெரிய அளவில் நாம் பார்ப்பது. சரியாக தூங்காமல் இருப்பது, பசிக்கின்ற நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பது, இரவு நேரங்களில் ஏற்படுகின்ற கண் விழிப்பு தன்மை மிக அதிகமாக இருப்பது, தூக்கம் வருகிறது ஆனால் தூங்க முடியாத அளவுக்கு நம்முடைய பழக்க வழக்கங்களால் அதிகமான தொலைக்காட்சி அல்லது தொலைபேசியை பார்த்து கொண்டே இருப்பது போன்ற சிரமங்கள் நம்ம உடம்பில் ஏற்படுத்துகின்ற சிரமங்களால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி பொதுவாக ஒரு ஓய்வுக்கு பிறகு மறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது சமீப காலங்களில் நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறது. மனதில் ஏற்படுகின்ற அழுத்தங்களை வெளிப்படுத்தாமல் அலுவலகத்தில் அதிகமான பணிச்சுமையால் அவதிப்படும் போது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தொழில் முறையில் இருக்கக்கூடிய சிரமங்கள்னு நிறைய சிரமங்களால் நாம் அவதிப்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற தலைவலியாக ம மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி இருக்கிறத பார்க்கிறோம். பதட்டத்தால் ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி, இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு நம்ம போகிறோம், முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம், பரீட்சை எழுத போகிறோம், அந்த நேரங்களில் மட்டும் பொறுக்க முடியாமல் ஏற்படுகின்ற தலைவலி மருந்துகளுடைய உதவி இல்லாமல் குறைக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு, செய்யக்கூடிய வேலையை கூட முழுமையாக செய்ய முடியாத அளவுக்கு நம்மை சிரமப்படுத்துகின்ற ஒற்றை தலைவலியாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒற்றை தலைவலி மிக அதிகமாகும் போது நம்ம உடம்புல என்ன வகையான பக்க விளைவுகளை அது உருவாக்க முடியும்? கடுமையான தலைவலியாக இருக்கும்போது நம்மால் எந்த வேலையையும் செய்ய முடியாத அளவுக்கு வலிகளும் வேதனைகளும், தொண்டையில் இருக்கக்கூடிய எரிச்சல் உணவுக்குழல் எரிச்சலாக மாறும்போது அது உமட்டல் வாந்தியை கொண்டு வருவதையும், நிற்காமல் வயிற்றில் இருக்கக்கூடிய பித்தம் முழுவதும் வெளிவருவதையும், அதைவிட முக்கியமாக குடிக்கின்ற நீர் கூட வயிற்றில் தங்காமல் வெளிவந்து சிரமப்படுத்துவதையும், இம்மொபிலிட்டின்னு சொல்லக்கூடிய உடலுடைய இயக்கம் குறைந்து போவதையும், லேக் ஆஃப் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய மனதுடைய இயக்கம் குறைந்து போவதையும் பொதுவாக பக்க விளைவுகளாக பார்க்கிறோம். ஆனால் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒற்றை தலைவலியாக அது இருக்குன்னா பக்கவாத நோயிலிருந்து, கண் நோயிலிருந்து, முகவாதத்திலிருந்து, மாரடைப்பிலிருந்து, மயக்கம் சார்ந்த, அதே போல வலிப்பு சார்ந்த நோய்கள் கூட இன்றைக்கு இந்த தலைவலியால் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவான காரணங்கள் ஏன் ஒரு மனிதனுக்கு ஒற்றை தலைவலி ஏற்படுவது? முதலாவது காரணமே மன அழுத்தம் தான். நம்ம யாரெல்லாம் மன அழுத்தத்தோடு போராடி கொண்டிருக்கிறோமோ, குறிப்பாக மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற அந்த அதிர்வுகளையும் அழுத்தங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூட முடியாத அளவுக்கு சிரமங்களால் போராடி கொண்டிருக்கிறோமோ, நம் அனைவருக்குமே மிக கடுமையான ஒற்றை தலைவலி ஏற்படுவதை பார்க்க முடியும்.
பெண்களுக்கு நாளமிலா சுரப்பிகளுடைய மாற்றமோ, ஏன் ஆண்களுக்கு கூட நாளமிலா சுரப்பிகளுடைய மாற்றமோ ஒற்றை தலைவலிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். பித்தத்தை அதிகரிக்க செய்கின்ற சில மருந்துகள், உதாரணமாக இன்றைக்கு காய்ச்சலுக்கு பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய மருந்துகள், சில வகையான ஊக்க மருந்துகள், சில வகையான வலி நீக்க மருந்துகளாக இருந்தாலும் கூட அந்த மருந்துகளுடைய வீரியத்தன்மை ஒற்றை தலைவலியை உண்டாக்கி விடுவதை பார்க்கிறோம். தேவையற்ற இரத்த கொதிப்பு, ஹை பிளட் பிரஷர் அப்படிங்கிறதும், இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வுகளுடைய பழுதும் நமக்கு ஒற்றை தலைவலியை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். காலநிலை மாற்றங்கள்னு சொல்லக்கூடிய அதிகமான கோடை, அதிகமான மழை, அதிகமான குளிர், இதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சிகளை நாம் செய்யாத போதும், அதிகமான உடல் உழைப்பு, நம்முடைய உடல் பலத்தை காட்டிலும் அதிகமான உடல் உழைப்பை தொடர்ந்து நாம் செய்யும் போதும், தூக்கமின்மையால் மிக கடுமையாக அவதிப்படும் போதும், அதிகமான காஃபி குடிக்கக்கூடிய பழக்கங்கள், அதிகமான டீ குடிக்கக்கூடிய பழக்கங்கள், மனதில் தேவையற்ற அழுத்தங்களோடு இருக்கும்போது புகைப்பிடிக்கின்ற, காஃபி குடிக்கின்ற, டீ குடிக்கக்கூடிய பழக்கங்களை நாம் பழக்கமாக வைத்து கொள்ளும் போதும், பசிக்கின்ற நேரத்தில் சாப்பிடாமல் இருத்தலும், பசிக்காமல் இருக்கின்ற நேரத்தில் செரிக்க முடியாத அளவுக்கு உணவுகளை சாப்பிடுவதும், அதிகமான வெளிச்சம் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி, தொலைபேசி, கம்ப்யூட்டர் திரைகளை அதிகமாக நம்ம பார்ப்பதும், தேவைக்கு அதிகமான சத்தத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையில் நாம் இருப்பதும் கூட இன்றைக்கு இந்த ஒற்றை தலைவலியை உருவாக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்கணும். ஒற்றை தலைவலியை வாதம் சார்ந்த, பித்தம் சார்ந்த, கபம் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த, தூக்கமின்மை சார்ந்த, மன அழுத்தம் சார்ந்த தலைவலிகளாக நம்ம பார்த்தோம். ஒற்றை தலைவலியில நான்கு நிலைகள் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். முதல் நிலை ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ வந்து போவதை பார்க்க முடியும். வரும்போது சில மணித்துளிகள், சில மணி நேரம் அந்த வலிகள் இருக்கும். ஆனால் அதை மாற்றக்கூடிய வகையில் கொஞ்சம் ஓய்வோ தூக்கமோ அல்லது வலிகளை குறைக்கக்கூடிய வகையில் ஒரு மருத்துவத்துடைய உதவியோ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த தலைவலி மறைந்து போகிறத பார்க்க முடியும். திரும்ப ஒரு வருடம் கூட இரண்டு வருடம் கூட வராமல் இருப்பதை பார்க்க முடியும். இதை முதல் நிலை ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம். இரண்டாம் நிலை ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது பெண்களுக்கு பொதுவாக ஏற்படும் போது ஒவ்வொரு மாதவிலக்கு நேரங்கள்லையும் அந்த ஐந்து நாட்கள் நகரக்கூட விடாமல் மிகுந்த சிரமத்தை உருவாக்குவதை பார்க்க முடியும். குடிக்கின்ற தண்ணீர் கூட வயிற்றுக்குள் சென்று வாந்தியாக வரும்போது ஐந்து நாட்கள் எந்த வேலையுமே செய்ய முடியாமல் படுக்கையிலே கிடக்கக்கூடிய சூழலை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். மூன்றாவது ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது, மூன்றாவது நிலைங்கிறது தினசரி காலையில் ஆரம்பித்து அந்த பித்தத்தை வாந்தியாக எடுக்கின்ற வரை நம்மை சிரமப்படுத்தி, குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது சிரமப்படுத்தி வலியை குறைக்கக்கூடிய வலி மாத்திரைகளை காலையில் எடுத்தால் மட்டும்தான் கட்டுப்பாடில் இருப்பது போல ஒரு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்க முடியும். இது மூன்றாம் நிலை. நான்காம் நிலை ஒற்றை தலைவலிங்கிறது இணை துணை நோய்களை உருவாக்கியிருக்கும். டிப்ரெஷன் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், பசியின்மை இருக்கும், உடல் எடை குறைந்து போயிருக்கும், மனநிலை பாதித்திருக்கும். மனநிலை பாதித்திருப்பதுன்னா அதிகமான மன அழுத்தத்தோடு இருக்கின்ற நிலையாக இருந்து கொண்டே இருக்கிறத பார்ப்போம். இது நான்காம் நிலை ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம். இந்த மூன்று நான்கு ஒற்றை தலைவலிகள் வரும்போது பெரும்பாலும் இந்த நிலையில நிறைய பேருக்கு பக்க விளைவுகளோடு இருக்கக்கூடிய இணை துணை நோய்கள் இருக்கிறதுனால மருந்துகளுடைய உதவியின்றி ஒரு நாள் கூட இருக்க முடியாது அப்படிங்கிற அளவில் மருந்துகளுக்கு கிட்டத்தட்ட அடிமையாகி இருக்கக்கூடிய ஒரு நிலையும், அந்த நிலையிலும் கூட மருந்துகளுடைய உதவிகள் இருந்தாலும் கூட என்னால் வழக்கம் போல இயங்க முடிவதில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மன அழுத்தமும், நம்முடைய புத்திசாலித்தனம் நம்முடைய அறிவாளித்தனத்திற்கு ஏற்ற அளவுக்கு வேலை செய்ய முடிவதில்லை அப்படிங்கிற ஒரு கவலையோடு ஒரு டிப்ரெஷனும் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த நோய்களை எவ்வாறு குணப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, Ayurveda மருத்துவம் இந்த முதல் இரண்டு நிலையில் இருக்கக்கூடிய ஒற்றை தலைவலிக்கு சமண சிகிச்சையையும், மூன்று மற்றும் நான்காம் நிலையில் இருக்கக்கூடிய ஒற்றை தலைவலிக்கு சோதனை மற்றும் காயகல்ப சிகிச்சையும் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது போலவே சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இவற்றை சீரமைப்பதற்கான முறையான மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்வதுதான் சமண சிகிச்சையுடைய அடிப்படை தத்துவம். ஒரு இரண்டு வருடம் அல்லது மூன்று வருடம் நமக்கு இந்த நோயுடைய தன்மை இருக்கு அப்படின்னா முதல்ல சமண சிகிச்சைக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாதம், சீற்றமடைந்திருக்கக்கூடிய பித்தம், சமநிலையற்று இருக்கக்கூடிய கபம் இதை உடலிலிருந்து வெளியேற்றுவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். என்ன வகையான உணவுகளை சாப்பிடலாம்? வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை பழத்தை உணவில் நன்றாக சேர்க்கலாம். கேரட்டு, தக்காளி, பிராக்கோலி, இனிப்பு பொட்டேட்டோன்னு சொல்லக்கூடிய சிறு வகையான உருளைக்கிழங்கு, கீரை வகைகள், இஞ்சி சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். உலர்ந்த பழங்களில் பூசணி விதையையும் சியா விதைகளையும் எள்ளையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். முட்டை மற்றும் மீன் சார்ந்த உணவுகளை நாம் சேர்க்கும்போது இந்த ஒற்றை தலைவலி சார்ந்த சிரமங்கள் குறைவதை நாம் பார்க்கலாம். எந்தெந்த உணவுகளை நாம் சாப்பிடக்கூடாது? புளிப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள், புளிப்பு சுவை இருக்கக்கூடிய பழங்கள், செயற்கை இனிப்பு சேர்க்கப்பட்ட உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், எண்ணெயில் பொரித்து வறுக்கப்பட்ட உணவுகள், குடி பழக்கம் உண்டாக்கக்கூடிய ஆல்கஹால் சார்ந்த உணவுகள், அதிகமான கஃபின் சேர்க்கப்பட்ட உணவுகள், எண்ணெயிலேயே வறுத்து பொரித்து எடுக்கப்படுகின்ற உணவுகள், இரவு நேரங்களில் அசைவ உணவுகளையும் இரவு நேரங்களில் தயிர் சார்ந்த உணவுகளையும் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
வாத உடலமைப்பை சார்ந்தவர்கள் குறைந்தது இரண்டு லிட்டர் அளவுக்கு வெந்நீரையும், பித்த உடலமைப்பை சார்ந்தவர்கள் குறைந்தது இரண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணீரையும், கப உடலமைப்பை சார்ந்தவர்கள் குறைந்தது இரண்டு லிட்டர் அளவுக்கு வெந்நீரையும் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சமண சிகிச்சையா, சோதன சிகிச்சையா, காயகல்ப சிகிச்சையாங்கிற ஒரு ஒருங்கிணைந்த முயற்சியை நம்மால் பின்பற்ற முடியுமேயாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம்.
நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா Dr.ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. Doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.